Hi friends, welcome to Trending Tops. நம்ம பார்க்க போனோம்னா தனுஷனோட Raayan Trailer வந்து பார்த்தா இன்னைக்கு ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்களே. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆகி பயங்கரமாக சோஷியல் மீடியாவை தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க தனுஷ் ஃபேன்ஸ் வந்து. ஸோ இப்போ எல்லா தனுஷ் ஃபேன்ஸுக்கும் முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, இந்த ட்ரைலர் வந்து பார்த்தா ஃபுல்லாக வந்து ஸ்டோரியாக போடாதீங்க. பாதி கட்டை மட்டும் கிளிம்ஸை மட்டும் போட்டுட்டு ட்ரெய்லரோட லிங்க்கை வந்து எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ட்விட்டர்லேயும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி, எல்லா சோஷியல் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ராயன் டேக்கை வந்து யூஸ் பண்ணி, Raayan Trailer டேக்கை யூஸ் பண்ணி பயங்கரமாக ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய சம்பவம் வந்து மிகப்பெரிய சம்பவமாக இருக்கணும். தனுஷ்னாவோட கெரியரில் டி ஃபிஃப்டி படம் வந்து ரொம்ப முக்கியமான படம். ஐம்பதாவது படம் தனுஷ்னாவோட டேரக்ஷனில் வந்திருக்க படம். ஸோ இதை பயங்கரமாக பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும். ஸோ இதில் நடிச்சிருக்கக்கூடிய சனா இருக்கட்டும் சரி, காளிதாஸ் ஜெயராமா இருக்கட்டும் சரி, செல்வராகவனாக இருக்கட்டும் சரி, பிரகாஷ் ராஜா இருக்கட்டும் சரி, ஸோ பல செலிபிரிட்டிஸ் வந்து சும்மா திறமாக செஞ்சுருக்காங்க. இன்னொன்று ஏஆர் ரஹ்மான் சாரோட பிஜிஎம் மியூசிக்லாம் சும்மா அனல் பறக்குது சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் சரி, அவரோட வில்லத்தனமாக இருக்கட்டும் சரி, அதில் காட்டுற விதமாக இருக்கட்டும் சரி, எல்லாமே வந்து சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸு, கேங்ஸ்டர்ஸ் வந்து ஃபைட்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தாறுமாறாகவே இருக்குது. ஸோ கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஜூலை இருபத்தி ஆறு எந்த தனுஷ் ஃபேன்ஸும் மிஸ் பண்ணாமல் சிறப்பான சம்பவமாக பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணிவிட்டு டயர் ஒன் ஆக்டர் எமர்ஜ் ஆகி பயங்கரமான ரெக்கார்டு வந்து இது வரைக்கும் காணாத ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமாக வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படத்தோட ரெக்கார்டு வந்து இருக்கணும் கன்ஃபார்மாக.